இன்றைக்கி நம்ம ராம பாதுகையோட செவ்வாய்க்கிழமை போட வேண்டிய கோலத்தை பார்க்கலாம். முதல்ல பாதம் வரைஞ்சிக்கணும். எல்லா தினங்கள்லையுமே இந்த பாதமும் இந்த ரவுண்டும் தான் பேஸு. இதை சுற்றி நம்ம அந்த பந்தம் அப்படிங்கிறத வரையணும். 8 திக்குலேயும் சின்ன சின்ன கோடுகள் போட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டுன்ட்டு சுற்றி ஒரு ரவுண்டு போட்டுக்கணும். இதுதான் செவ்வாய்க்கிழமை போடக்கூடிய ராமபாதுகை கோலம். இதுதான் செவ்வாய்க்கிழமைக்கு உரிய கோலம். இந்த கோலத்தை சுவாமி ரூமில் போட்டுட்டு பாதங்களுக்கு சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சுட்டு செவ்வாய்க்கிழமைக்குரிய ராம பாதுகை ஸ்லோகத்தை சொல்லி பூ போட்டுன்னு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த ஸ்லோகம் என்னென்னா, சாகேத திராண வேலா ஜனித ததனிஜ பிராங்கண ஸ்ரீ பிரபாசா சாபா பிரஸ்ரீ ரடவ்யாமி யமம மயபி வயாபதுஜ் சேதிலாசா சாலா திச்சேத திக்மாக வகுரு வஹ ஹ்ரீகரஸ் யாமராசா சாரா மஸ்யாஸ்ரீங்கிரிம யாஜனித நனஜித ஸ்தூல முக்ராத கேசா. இந்த ஸ்லோகம் கொஞ்சம் நெருடலாக இருக்குது, முடிஞ்சால் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அதனுடைய பொருளை சொல்லலாம், அதுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அயோத்தியா நகரை பாதுகை ஆண்டு அதனை காப்பாற்றும் காலத்திலேயே ஆஸ்தான மண்டபத்தில் அதன் செல்வ ஒளி பறந்து நிரம்பியிருந்தது. ஞான செல்வம் நிறைந்த சதசது. காட்டிலே அகங்கார மமங்காரங்கள் இல்லாத முனிவர்களுக்கு வரக்கூடிய விசேஷ ஆபத்துக்களை அடியோடு வெட்டி போடுவதை விளையாட்டாக செய்ய வல்லது. புய வலிமை பெற்ற ராமனுடைய அஷ்ட பாதுகை அத்தனை மகிமையுடையது. இதுதான் இந்த பாட்டுடைய பொருள். இந்த பொருளையும் சொல்லலாம் அல்லது அந்த ஸ்லோகத்தையும் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைக்கு உரிய இந்த கோலத்தை பகவான் சன்னதியில் போட்டுட்டு அதில் கொடுத்துருக்கிற ஸ்லோகங்களை சொல்லி ஜபம் செஞ்சால் ஸ்ரீ ரங்க பாதுகைகளின் திருவருளால் சகல காரியங்களிலும் வெற்றி ஏற்படுவது திண்ணம்.
இன்றைக்கி நம்ம ஸ்ரீ பாதுகா சஹஸ்ரநாமத்தில் வர செவ்வாய்க்கிழமை போட வேண்டிய கோலத்தையும் அதனுடைய ஸ்லோகத்தையும் பார்த்தோம். இது தனியாக ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அடுத்து வர பதிவுகளில் அடுத்தடுத்த நாளைக்கு உள்ள கோலங்களையும் ஸ்லோகங்களையும் பார்க்கலாம். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.